அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி அமாவாசை என்று குல தெய்வத்தை எவ்வாறு வழிபட்டால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பெரியோர்களின் ஆசைகள் நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போலத்தான் குலதெய்வத்தின் அருள் நிச்சயம் நமக்கு இருக்க வேண்டும். குலதெய்வம் நம்முடைய வீட்டிலே இருந்து நம் குடும்பத்தை காக்க வேண்டும் என்றால் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாட்டினை கண்டிப்பாக மேற்கொள்வது வழக்கத்தில் கொள்ள வேண்டும். குலதெய்வத்திற்கு முறையாக பூஜைகள் செய்து படையல் போட்டு வழிபட வேண்டும். அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டினை செய்யும் போது வீட்டில் இருக்கும் தீமைகள் விலகி நன்மைகள் நடைபெறும். குலதெய்வத்தின் அருளை குடும்பத்தை காக்கும். அதாவது குலதெய்வத்தின் அருள் குடும்பத்தை காக்கிறது. பொதுவாக அமாவாசை பௌர்ணமி ஆகிய நாட்கள் குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாட்களாகும். அதிலும் அமாவாசை குலதெய்வத்திற்கு பூஜை செய்து குலதெய்வத்தின் அருளை முறையாக பெறுவதற்கு ஏற்ற நன்னாளாகும். அதிலும் ஆடி அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டை செய்வது மிக மிக சிறப்பான பலனை தரும். உங்களுடைய வீட்டில் இருக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குலதெய்வத்தை வழிபட்டால் குலதெய்வம் நேரடியாக சக்தி தேவியிடம் முறையிடும். சக்தி தேவியானவர்கள் பரமசிவனிடம் முறையிட்டு அதனுடைய அருளை நமக்கு கண்டிப்பாக வாங்கி தருவார் என்பது ஐதீகமாகவே இருக்கிறது. சக்தியின் உண்மையான பாதுகாவலன் அந்த குலதெய்வம்தான். ஆடி அமாவாசை என்று வீட்டிற்கு பிராமணர்களை அழைத்து வேத மந்திரங்களை சொல்லி 21 தலைமுறையைச் சேர்ந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பாக திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். தாய் வழி 21 தலைமுறையினருக்கும் தந்தை வழி 21 தலைமுறை முன்னோர்களுக்கும் என மொத்தம் 42 பிண்டங்கள் வைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதே மிக சிறப்பாகும். அதிலும் ஆடி அமாவாசையில் இவ்வாறு கொடுத்தால் மாபெரும் புண்ணியத்தை பெறலாம் என்பது ஐதீகமாகும். ஆடி அமாவாசை 11 மணி, அதாவது பகல் 11 மணி முதல் 1 மணிக்குள் பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுத்து 10 பேருக்காவது சிறப்பான அன்னதானம் கொடுத்து பித்ருகள் வழிபாட்டினை நிறைவு செய்து விட வேண்டும் என்பது ஐதீகமாகும். ஆடி அமாவாசை என்று குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் இரவு 10 மணிக்கு மேலாக சுவாமிக்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல விதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து புதிய வஸ்திரம் சாத்தி அந்த தெய்வத்திற்குரிய அஷ்டோத்திரத்தை படைத்து சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து சாம்பிராணி காட்டி வழிபட வேண்டும். இதனால் குடும்பத்தில் உள்ள அனைத்து தீமைகளும் விலகி குல தெய்வத்துடைய அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். வீட்டில் கண்டிப்பாக சுபிட்சமான நிலை ஏற்படும் என்பது ஐதீகமாகும். குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல முடியாது, வீட்டிலேயே குலதெய்வத்தை வழிபட நினைப்பவர்கள் ஆடி மாதத்தின் அனைத்து நாட்களும் இரவு 6 மணிக்கு மேல் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வத்திற்குரிய அஷ்டோத்திரத்தை சொல்லி, அதாவது ஐயனாராக இருந்தால் ஐயனாரப்ப சுவாமியை வணக்கம் எனவும், கருப்பனார், வீரபத்திரர், முனியாண்டி இந்த மாதிரியான சுவாமிகளுக்கு அவருடைய அஷ்டோத்திரத்தை சொல்லி இந்த வழிபாட்டினை தடையில்லாமல் 30 நாட்களும் செய்வது சாலச் சிறந்ததாகும். இது தவிர மிக சிறப்பு வாய்ந்த ஆடி அமாவாசை என்று வீட்டில் குலதெய்வத்தை வழிபட நினைப்பவர்கள் சுவாமிக்கு பூ போட்டு பூவை துவங்குவதற்கு, அதாவது பூஜை துவங்குவதற்கு முன்பாக அரை மணி நேரத்திற்கு முன்பாக வீட்டில் முன்வாச கதவை அடைத்துவிட்டு சாம்பிராணி போட்டு அதன் புகை வீடு முழுவதும் காட்ட வேண்டும். இவ்வாறு செய்தால் அந்த புகையானது அனைத்து விதமான ரூம்களும், அதாவது அனைத்து விதமான அறைகளுக்கும் சென்று அங்கு இருக்கும் தீய சக்திகளை விரட்டி அடித்துவிட்டு சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ளும். வீட்டில் போடும் சாம்பிராணியில் குங்குள்யம், பால் சாம்பிராணி, பேய் சாம்பிராணி, மருதாணி விதை, கருஞ்சீரகம், பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து சாம்பிராணி காட்ட வேண்டும். சாம்பிராணி புகை வீடு முழுவதும் பரவியது. அதற்கு பிறகு வீட்டின் முன்வாசல் கதவை திறந்து விட்டால் வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளும் கண்டிப்பாக வெளியேறிவிடுகிறது. நோயை ஏற்படுத்தும் சக்திகள் என அனைத்தும் வீட்டிலிருந்து வெளியேறிவிடும். அதற்கு பிறகு வீட்டில் குலதெய்வத்திற்கு பூஜை போட்டு வழிபடுவது சிறப்பு. இவ்வாறு வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் எப்போதும் நமக்கு நிறைந்திருக்கும். வீட்டில் அந்த அமாவாசை என்று முக்கியமாக குலதெய்வத்தை வழிபட்டு விட்டு சுத்தமான எலுமிச்சம்பழம் அல்லது அந்த பூசணிக்காய் இதை இரண்டு ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதில் சிகப்பு தடவி அனைவரும் வீட்டில் இருக்கும் அனைவரையும் ஒன்றாக நிற்க வைத்து தலையில் சுற்றி போட்டு வீடுக்கு அருகில் இருக்கும் முச்சந்தியில் கொண்டு போய் போட்டால் அனைத்து விதமான திருஷ்டி தோஷங்களும் விலகும். போட்ட எலுமிச்சம்பழத்தையோ அல்லது தலையை சுற்றி உடைக்கப்பட்ட பூசணிக்காயோ திரும்பி பார்க்காமல் வீட்டு வரை வந்து சேர்ந்து விட்டால் அனைத்து பிரச்சனைகளையும் நம் குலதெய்வம் வென்றிருக்கும். அவற்றை எல்லாம் தீய சக்திகளை அங்கேயே அடித்து விரட்டிவிட்டு நாம் திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்து கதவை வந்து சாத்தி கொள்ள வேண்டும். குலதெய்வத்தினுடைய அருள் கட்டாயம் இந்த மாதிரியான பூஜை முறையில், அதுவும் இந்த ஆடி அமாவாசையான சிறப்பு நாட்களில் இந்த குலதெய்வ வழிபாட்டினை செய்வதால் உங்களுக்கு சிறப்பு மிக்க வழிபாடு இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.